உலகின் முதல் வயர்லெஸ் சார்ஜிங் சாலை, அதாவது வாகனங்களை நம்ம அந்த ரோட்ல ஓட்டின்னு போனா போதும், நம்ம வாகனம் ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆகிடும். அப்படி ஒரு அதிசயமான சாலையை வந்து அமைச்சிருக்காங்க. எந்த நாட்டில் அமைச்சிருக்காங்க? உலகின் முதல் வயர்லெஸ் சார்ஜிங் சாலை எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான இது போன்ற தகவலாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெறவும் முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புறதை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். உலகின் முதல் வயர்லெஸ் சார்ஜிங் சாலை எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா நாடுகளிலுமே பாத்தீங்கன்னா டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே இருக்கு. ஸோ அப்படிதான் பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்த நம்ம இது முன்னுதாரணமா சொல்லலாம். ஸோ வயர்லெஸ் ஒரு காலத்துல வந்து ஒயர் மூலியமா எல்லாமே இயங்கிட்டு இருந்து இப்போ எல்லாமே ஒயர் இல்லாம ஆயிடுச்சு. டிவி ரிமோட் கூட பாத்தீங்கன்னா ஒயர் இல்லாம நம்ம வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா பாயிண்ட்டுக்கே வந்துருவோம். ஸோ இது வயர்லெஸ் சார்ஜிங் சாலை அப்படின்னு சொல்றாங்க. வயர்லெஸ் சார்ஜிங் சாலை அது எதுக்காக முதல்லன்னு கேட்டீங்கன்னா, சார்ஜ் சாலை அப்படின்னு எதுக்காக பண்ணியிருக்காங்க கேட்டீங்கன்னா, பேட்டரி வாகனங்கள், அதாவது பேட்டரியால இயங்கக்கூடிய வாகனங்கள் தான் இப்போ காரு, பஸ்ஸு எல்லாமே பேட்டரியால இயங்கக்கூடிய அளவுல கண்டுபிடிப்பு வந்து அதிகமாயிடுச்சு. அப்படி இருக்கக்கூடிய வாகனங்கள் அந்த சாலையை கடக்கும் போது நம்ம பேட்டரி வாகனத்தை என்ன பண்ணுவோம், வீட்டில் வாங்கினோம்னா வீட்டில் சார்ஜ் போடுவோம், இல்லை ஆஃபீஸில் சார்ஜ் போடுவோம், இல்லை அதுக்கான சார்ஜ் மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கும், அங்கே சார்ஜ் போடுவோம். ஆனா இந்த ரோட்ல நீங்க ஓட்டிக்கிட்டு போனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்க காரோ இல்லை பைக்கோ இல்லை அது பஸ்ஸோ எதுவா இருந்தாலும் அந்த ரோட்ல சார்ஜ் ஆயிடும். அது போல ஒரு சாலையை அமைச்சிருக்காங்க. இதுதான் வயர்லெஸ் சார்ஜிங் சாலையாக பார்க்கப்படுகின்றது. மின் வாகனங்கள் இந்த வழியாக செல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த வாகனங்கள் சார்ஜ் ஆயிடும் அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. சொல்லும் போதே நம்ப முடியாத விஷயமா இருக்கும். நீங்க கண்டிப்பா இதை எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இது போல சாலையை ஒரு இடத்துல மட்டும் இல்ல, நிறைய இடத்துல அமைச்சிருக்காங்க. ஆனா முதலாவது யார் அமைச்சாங்க அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். உலகின் முதல் ஒயர்லெஸ் சார்ஜிங் சாலையை வந்து பாத்தீங்கன்னா நார்வே. ஸோ நார்வே எல்லாருக்கும் தெரியும், ஒரு சின்ன நாடு. சின்ன நாடாக இருந்தாலும் அந்த நாட்டுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான பேட்டரி வாகனம் தான் பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த சாலை அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம எல்லாம் கற்பனை பண்ணிக்க கூடாது. ஒரு சாலை வந்து இங்கிருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர்னா முந்நூறு கிலோமீட்டருக்கும் அந்த சார்ஜிங் சாலை இருக்காது. இடையில இடையில தான் அந்த சார்ஜிங் சாலை இருக்கும். ஒரு நானூறு மீட்டர், ஒரு நானூறு மீட்டர், நானூறு மீட்டர் அது போல அந்த சார்ஜிங் சாலையை ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைச்சிருப்பாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ணி அந்த நானூறு மீட்டர் கடக்கும் போது நம்ம வண்டி ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வெகு தூரத்தில் போகக்கூடிய நேரத்துல நமக்கு கார்ல வந்து பேட்டரி சார்ஜ் காலி ஆயிடலாம். அது போல காலி ஆயிடுச்சுன்னா நம்ம வீட்டுக்கு தான் சார்ஜ் போடணும், இல்லை அது இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு தான் போய் சார்ஜ் போடணும். ஆனா இந்த சாலையை நம்ம இடையில இடையில, அதாவது வயர்லெஸ் பேட்டரி சார்ஜிங் சாலையை இடையில இடையில அமைக்கும் போது பேட்டரி வாகனங்கள் அந்த வழியா போகும்போது ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆயிடும். அதனால எவ்வளவு தூரம் போனாலும் கவலை இல்லை, பேட்டரி ஃபுல்லாவே இருக்கும், வண்டி போயிட்டே இருக்கும். இந்த சார்ஜிங் சாலையை நார்வேல எந்த நிறுவனம் நிறுவனாங்கன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலின் தொழில்நுட்ப நிறுவனமான எலக்ட்ரியோன் வயர்லெஸ் நிறுவனம். அதாவது பாத்தீங்கன்னா இவங்க ரொம்ப பெயர் பெற்றவங்க வயர்லெஸ் நிறுவனத்துல.
இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நார்வேல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாலையை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதன் மூலியமா அங்க இருக்கக்கூடிய அதிகப்படியான வாகனங்கள் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வாகனம் தான் அதிகப்படியா நார்வேல பயன்படுத்துறாங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய எல்லா வாகனங்களும் யாருமே வந்து எந்த ஒரு அச்சமும் தேவையில்லை. சார்ஜ் இல்லாம வழியில எங்கன்னா நின்றுடுமோ, பேருந்து நின்றுடுமோ, பொது பேருந்துகள் கூட அங்க இயக்கக்கூடிய அரசு பேருந்துகளும் அதிகப்படியாக பேட்டரி பேருந்துகளா இருக்கு. ஸோ அதெல்லாம் கூட வழியில் நின்றுடும்ன்ற அச்சமே தேவையில்லை. சார்ஜ் போய் ஆபீஸ்ல நிறுத்தி, இல்ல வீட்டுல நிறுத்தி, இல்ல அதுக்கு உண்டான இடத்துல நிறுத்தி தான் சார்ஜ் போடணும்னு அவசியமே கிடையாதுங்க. ரோடு வழியா நீங்க கிராஸ் பண்ணி போகும்போது ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆயிடும். இதுதான் உலகத்தின் வயர்லெஸ் சார்ஜிங் ரோட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரோடை முதல் முதலா அமைச்சது நார்வே தான். இவங்களுக்கு அடுத்தபடியா யார் அமைச்சாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சாலையை நார்வேக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அமெரிக்கால இந்த சாலையை வந்து சோதனையா வந்து அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நானூறு மீட்டர் வந்து தூரத்துக்கு வந்து இந்த சாலையை அமைச்சு சோதனை மட்டும் நடந்துட்டு தான் இருக்கு. நடத்தி பார்த்துட்டு இருக்காங்க. கார் சார்ஜ் ஆகிட்டு தான் இருக்கு, வண்டி சார்ஜ் ஆகிட்டு தான் இருக்கு அங்க போற வண்டிலாம். ஆனா அமெரிக்காலையும் வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்திருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா சீனாலையும் இந்த விஷயத்த வந்து முன்னெடுத்துக்கிட்டா பாக்குறா. அதாவது இத இதே போல சாலையை அவங்களும் அமைச்சு அவங்களும் ட்ரையல் பாக்குறதா பார்க்கப்படுது. நம்ம இந்தியாவில இது போல அமைப்பாங்களா இல்லையான்றத உங்க கருத்தை கீழே கமெண்ட்ஸ் சொல்றேங்க. ஆனா நார்வேல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாலை அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் ஒரு வண்டி கிராஸ் பண்ணும்போது அதுக்கு தேவையான எல்லா பேட்டரியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வயர்லெஸ் சார்ஜிங் மூலியமா கிடைச்சிரும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த மின் வாகனங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சார்ஜ் ஆகும்? எல்லாமே டயர் தானே போட்டிருப்பாங்க, கீழே பாட்டம் வந்து டயர் இருக்கும். ஸோ டயர்ல வந்து கரண்ட் வந்து எப்படி பாஸ் ஆகும், எப்படி வந்து இந்த கார்ல வந்து சார்ஜ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விஷயமா நமக்கு எனக்கே அதை படிக்கும் போது டவுட் வந்துச்சு. ஸோ அதை படிக்க படிக்க அவங்க இன்னும் தெளிவாக சொல்லியிருக்காங்க எப்படி இது சார்ஜ் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இதனோட மின்சார வாகனத்துல இயங்கக்கூடிய இந்த வாகனம் இந்த வழியா கிராஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா சாலையில வந்து பாத்தீங்கன்னா காப்பர் கம்பி வந்து பதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த காப்பர் கம்பி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நூறு மீட்டருக்கும் இடைவெளி பொருத்தப்பட்டு பொருத்தப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு நூறு மீட்டருக்கும் இடையில இந்த காப்பர் கம்பியில் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. இதன் மூலியமா இந்த அமைப்பு என்ன பண்ணுது கேட்டீங்கன்னா மாநகரின் மின் பகிர்மான அமைப்புடன், அதாவது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இபி ஆபீஸ்ல இருக்கக்கூடிய மின் இணைப்போட இணைக்கப்பட்டிருக்கு, பேட்டரி இணைத்தோட இணைக்கப்பட்டிருக்கு. இதன் வழியா வந்து பாத்தீங்கன்னா மின்சாரம் வந்து அங்க பாஞ்சிட்டே இருக்கும். ஸோ மின்சார வாகனங்கள் இது வழியா போகும்போது அடிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய மின்கலன்கள் மூலமா கடத்தப்பட்டு வாகன பேட்டரிகள் வந்து பாத்தீங்கன்னா இதன் மூலியமா சேமிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. வயர்லெஸ் மொபைல் சார்ஜிங் முறையில் தான் இதுவும் இயங்குது. வயர்லெஸ் மொபைல் சார்ஜிங் முறையில், அதாவது பாத்தீங்கன்னா வயர்லெஸ் சார்ஜிங் முறையில தான் வந்து பாத்தீங்கன்னா மொபைல் முறையில தான் இது இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா நீங்க கிராஸ் பண்ணும்போது நம்ம கார்ல இருக்கக்கூடிய பேட்டரியில இருக்கக்கூடிய மின்கலன்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மின் கம்பிகள் வழியாக வந்து பாத்தீங்கன்னா சார்ஜ் வந்து கடத்தப்படுதுன்னு சொல்றாங்க. ஸோ அதன் மூலியமா தான் பேட்டரி ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஆகும் சொல்லப்படுகின்றது. ஸோ நார்வேல இந்த ஒன்றரை கிலோமீட்டருக்கு மட்டும் தான் அமைச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா இல்லைங்க. இவங்க படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா அடுத்த கட்ட நகருக்கு போய்கிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து இந்த திட்டத்தை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நார்வே பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல அடுத்து, அதாவது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்போ வண்டி போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்குள்ளாகவே இவங்க முழுமையாக நார்வே ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பேட்டரி சாலைகள், அதிகப்படியான பேட்டரி சாலைகள் அமைக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ நார்வே, அமெரிக்கா நம்ம ரெண்டு சொல்லிட்டோம். இது இவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சைனாவும் பண்றாங்கன்னு சொல்லிட்டோம். ஸோ சைனாக்கு அடுத்தபடியா கண்டிப்பா வந்து ரஷ்யாவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல முன்னெடுக்கிறாங்க சொல்றாங்க. ஸோ வல்லரசு நாடுகளா இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் இடையில நார்வே இந்த விஷயத்தை வந்து முன்னுதாரணமா எடுத்து நார்வே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ணிட்டாங்க. ஸோ இஸ்ரேல் தான் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இஸ்ரேலுக்கு கூடிய தொழில் நிறுவனம் தான் அந்த விஷயத்தை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அமெரிக்காலையும் அவங்க தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சைனாலையும் அவங்க தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமா பார்த்தீங்கன்னா இந்தியா இது போல ஒரு விஷயத்த பண்ணுமா? இந்தியாவில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தார் சாலை அமைக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை, அதுலேயே நிறைய ஊழல் இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு தெரியாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது போல விஷயத்த இந்தியாவில செய்ய முடியுமா? இந்தியாவில செஞ்சா எங்க செஞ்சா நல்லா இருக்கும்? உங்க கருத்துக்களை கீழே கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ இந்தியாவும் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவும் இது ட்ரையலா ட்ரை பண்ணி பாக்குறாங்க அப்படின்ற விஷயமும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா தெளிவா போட்டிருக்காங்க. நம்ம படிக்கும் போது நல்லா தெள தெளிவா தெரியுது. நார்வே ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க நாடை சார்ஜிங் சாலைகளாக அமைக்க திட்டமிட்டிருக்குது, உறுதியாக செய்யப்படுகிறது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே ஆட்டோமேட்டிக் சார்ஜிங் சாலை அமைத்திருக்கக்கூடிய ஒரே நாடு, முதன்மையான நாடு, முதல் நாடுன்னு பாத்தீங்கன்னா நார்வே. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அமெரிக்கா, அவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சீனா அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதிசயமான தகவலா இருக்கும். நான் சொல்றதை நீங்க நம்ப முடியாத விஷயத்துல இருக்கும். படிக்கும் போது நானும் நம்பல. அதுக்கப்புறம் டீப்பா நம்ம இதை எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த பதிவை நம்ம பதிவேற்றமே பண்ணோம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு ஆச்சரியமானதா இருக்கும், உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த திட்டம் எப்படி நல்ல திட்டமா அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ண லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பும் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.